வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் வீட்டிலேயே சுலபமான முறையில் எக் பப்ஸ், முட்டை பப்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முறையில் செய்து கொடுக்கும்போதுங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாலு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேங்க. மேல் தோலை எடுத்துட்டு ரெண்டு ரெண்டு துட்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாங்க. முட்டை பப்ஸ் செய்யறதுக்குங்க ரெண்டு கப் அளவுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் மைதா மாவு எடுத்துருக்கேங்க. மைதா மாவு விருப்பப்படாதவங்க கோதுமை மாவுலையும் கூட செய்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் சூடான ஆயிலும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மாவை ஒன்று சேர கலந்துட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக மாவு பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பப்ஸுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலா தயார் செய்துக்கலாம். மாவு காஞ்சி போகாமல் இருக்க மேலாக கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கலாங்க. எக் பப்ஸ்க்குங்க வெங்காயம் மசாலா வதக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இதில் மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்குங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. ரொம்ப செவக்க வதக்க வேண்டியதில்லை. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு விழுது வதங்கிடுச்சுங்க. இது கூட காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. கடைசியாக கொஞ்சமாக புதினாவும் மல்லித்தழையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். மசாலா தயாராகிடுச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். இப்போ தேவையான சைஸ்க்கு மாவு உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ மேலே கொஞ்சம் வரமாவு போட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ சதுரமாக நம்ம நறுக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் ஸ்கொயர் டைப்பில் வர மாதிரி தான் இப்போ செய்ய போகிறோம். கொஞ்சமாக ஓரங்களில் தண்ணி தடவி வச்சுக்கலாங்க, உங்களுக்கு பிரியாமல் இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மசாலா வச்சுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இது கூடவே முட்டை வச்சுக்கலாம். பிரிஞ்சு வராத அளவுக்கு இந்த மாதிரி பண்ணி மூடிக்கணும். எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது உங்களுக்கு பிரிஞ்சு வரக்கூடாது. விருப்பப்பட்ட இந்த மாதிரி ஸ்பூனில் டிசைனாக அழுத்தி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சுங்க. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, மெதுவாக போட்டுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பப்ஸ் போட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்து லேசாக செவந்து வரட்டும். இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுட்டுங்க. இந்த அளவுக்கு செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ வீட்லேயே சுலபமான முறையில் அருமையான சுவையில் சட்டுன்னு முட்டை பப்ஸ் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.